அடுத்தது சேவையா. பாருங்க, விஸ்தாரா ரசா சேவையா. இந்த சேவையா வந்து முடிஞ்ச வரலும் நான் வந்து கொஞ்சம் லேட்டானாலும் முடிச்சிடுறேன், கொஞ்சம் பொறுமையா கேட்டுங்க. இப்போ சேவை என்பது என்னங்க? சாதாரணமா நம்ம வந்து ஒருத்தருக்கு உதவி செய்யறத சேவைன்னு சொல்றோம், உண்மைதானே? பொதுவாக வந்து நம்ம வந்து சேவை என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எந்தெந்த உயிர்களுக்கெல்லாம் நீங்க வந்து உதவுகின்றீர்களோ, எங்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அங்க போய் நீங்க உதவி செய்கின்ற பொழுது அதுக்கு பேரு தொண்டுன்னு சொல்றோம் அல்லது சேவைன்னு சொல்றோம். இந்த சேவா என்பது சமஸ்கிருத சொல், தொண்டு என்பது தமிழ் சொல். இப்போ இந்த சேவை செய்வதில் என்ன முக்கியமான விஷயம்னா, எதுக்காக நீங்க சேவை செய்றீங்க? சாதாரணமா இப்போ உதாரணமா இப்போ வந்து உங்க ஊர்ல ஒரு பெரிய கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. இப்போ அந்த கும்பாபிஷேகத்துக்கு எல்லாரும் டொனேஷன் வாங்குறாங்க. ஏன்னா இத்தனை லட்சம் ஆகும் ஒரு பட்ஜெட் போட்டுட்டு ஒவ்வொருத்துக்கிட்டும் அவங்க போய் ஒரு பணம் கலெக்ஷன் பண்றாங்க. அப்ப பணம் கலெக்ஷன் பண்ணும்போது ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல பண்றவங்க கல்வெட்டுல அவங்களுடைய பேரை நாங்க பதிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, அப்ப கல்வெட்டுல என்னுடைய பேர் அங்க வந்துரும்ல, அப்ப கோயில்ல என்னுடைய பேர் அந்த கல்வெட்டுல என்னைக்கும் இருக்கும், நான் போனாலும் அந்த கல்வெட்டுல என்னோட பேர் இருக்கும். அப்ப ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் போட்டுங்க ஐயா, ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் போடுற. இப்ப இது வந்து கோயிலுக்கு செய்யறது பெரிய தொண்டு அப்படின்னு நினைச்சு செய்வார். சரி, இப்ப அவருக்கு என்ன அவருடைய நோக்கம் அப்படின்னா, தன்னுடைய பேரு இந்த ஞான் எனது சொல்லி வள்ளுவர் சொன்னார் பாருங்க, இந்த செருக்கு நான் செஞ்சேன்னு அங்க தெரியணுமா? உண்மை அதுதானே அந்த மனசுக்குள்ள இருக்கிறது, நான் இதை செஞ்சேன்னு ஊருக்கு தெரியணும். அப்ப இதுதான் அந்த கர்வம் என்பது என்ன அப்படின்னா அகங்காரம். இந்த நான் என்பது இந்த செஞ்சிருது, நீங்க செய்யறது நல்ல காரியம்னு ஒண்ணு செய்யறீங்க, அதுல நான் செஞ்சேன்னு நீங்க காட்டிக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதுக்கு பேரு சேவை இல்லை, அதுக்கு பேரு வியாபாரம். இப்ப அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா பண்ட மாற்று முறை இருக்கும். ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருள் வாங்குறது, இது பேரு விவசாயான்னு பேரு. அதாவது பண்டம் மாற்றுகிறது. அதாவது நான் வந்து பணத்தை கொடுப்பேன், எனக்கு வந்து புகழ் வரணும், பணத்தை கொடுத்து புகழை வாங்குறது. எதுக்கு ஐயா இது? அப்ப இது பேர் தொண்டா? அதே மாதிரி ஒரு அனாதை இல்லத்துக்கு வந்து நீங்க வந்து ஒரு பெரிய இது பண்றீங்க, அதுல வந்து இன்னைக்கு வந்து இவர் வந்து சோன் சோ இந்த அனாதை இல்லத்துக்கு இவ்வளவு டொனேஷன் பண்ணாரு, இவ்வளவு பேருக்கு அன்னதானம் பண்ணினாரு அப்படின்னு அங்க பேர் போடணும் அங்க பலகையில அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
இது எல்லாமே இந்த தன்னுடைய பெருமையை இந்த உலகத்துக்கு காட்டுவதற்கு இப்படியெல்லாம் செய்கின்ற இந்த தொண்டு என்பது, சேவை என்பது, இது தேவையாகாது. சரி, சேவை செஞ்சுதான் ஆகணுமா? இப்ப நான் தான் கடவுளை அடையிறதுக்கு நான் தவம் செய்கின்றேன், நான் வந்து அவன்தான் என்ற உணர்வு வந்து செய்கின்ற பொழுது இது போதுமே. அதே மாதிரி ஃப்ளோ ரசாவில வந்து அவன் காட்டுகின்ற என்னென்னலாம் சொன்னானோ அதெல்லாம் நான் என்னோட வாழ்க்கையில பின்பற்றிட்டு போய் ரசாவும் இருக்குது. அடுத்தது இந்த எக்ஸ்பான்ஷன் ஆஃப் இது இருக்குது, விஸ்தாரமும் இருக்கு, தானமும் செய்யறேன். அப்போ இதுக்கு மேல வந்து சேவை செஞ்சேன்னா செய்யல என்னன்னா அப்படின்னு ஒரு கேள்வி கூட கேட்கலாம்ல. ஏன்னா தவம் செய்தாலே போதும், என்ன யான் எனது என்னும் செருக்கறுப்பான்னு. ஆனா இந்த யான் எனது என்றது அகப்பற்று மட்டும் இல்லைங்க, இந்த புறத்துல ஒரு இருக்குது பாருங்க, நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன், அதுல இருந்து நீங்க விடுபடணும். அதுல இருந்து யாரால விடுபட முடியும் அப்படின்னா, அப்படி சாதாரணமா வந்து தன்னுடைய பேர் இல்லாம வந்து செய்யணும் அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. சிலர் சொல்லுவாங்க, ஐயா அதெல்லாம் எனக்கு பேர்லாம் ஒன்றும் போட வேணாம் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தன்னுடைய சொந்தக்காரன்கிட்டயோ ஒரு நட்பு நண்பர்கிட்ட சொல்லும்போது, ஆஹ் இந்த மாதிரிப்பா நான் இதுக்கு வந்து வந்து கேட்டாங்க, நான் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுத்தேன், அது பேர் கூட போடுறேன்னு சொன்னாங்க. ஆஹ் அதெல்லாம் எதுவும் வேணாமான்னு சொல்லிட்டேன்ப்பா, போப்பா நம்மளுக்கு எதுக்குப்பா பேரும் புகழும் சொல்லுவாங்க. இங்க என்ன நடக்குது? இந்த கையில கொடுத்து இந்த கைக்கு தெரியக்கூடாது இல்லையா? அது யூனிலேட்டரல், ஒரு தலைப்பட்சமாக நடக்க வேண்டும். திருப்பி எதையும் நீங்க பெறவே கூடாது. இப்ப அங்க வேணாம்னு சொன்னீங்க, ஆனா நீங்க பத்து பேத்துக்கு இருபது பேத்துக்கு கேட்டா அப்படியே சொல்லி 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 நான் தான் செஞ்சேன் நான் செஞ்சேன் சொல்லிக்குவாங்க. இதெல்லாம் மனதினுடைய குறைபாடு. அப்ப யார் இதை உண்மையிலே விரும்ப மாட்டாங்க அப்படின்னா, இங்கதான் இந்த ஆன்மீகத்துக்குள்ளார என்ன ஒரு இதுன்னா, சேவை என்பது நான் யாருன்றது உணர்வதற்கான பயிற்சியை செஞ்சிட்டீங்களா, தொடங்கிட்டீங்களா, நான் பிரம்மம் தான். சரி, இப்போ நீங்க பிரம்மம் தான் அப்படின்னா உங்க பக்கத்து வீட்டுக்காரர் யாரு? அல்லது ஒரு பிச்சை எடுக்கிறதுக்கு உங்க முன்னால் வந்து சோறு கொடுங்க ஐயா எனக்கு பசிக்குதுன்னு சொல்றது யாரு? உங்களுக்குள்ளார இருக்கிறது மட்டும் பிரம்மம்னு நீங்க உணர்ந்துட்டீங்க. ஆனா ஒருத்தர் வந்து உங்ககிட்ட வந்து யாசகம் கேட்டு பிச்சை கேட்டு உணவு கேட்டு ஒரு ஒருத்தர் வந்து முன்னால் நிக்கிறாருன்னா அவருக்குள்ள இருக்கிறது யாரு? இங்க என்ன நினைப்பு வரணும் அப்படின்னா, அதாவது ஒருத்தருக்கு நீங்க ஏதோ ஒண்ணு செய்ய போறீங்கன்னா கேட்க வருகின்றவர் யாருன்னா பிரம்மம் தான். இத ரியலைஸ் பண்ணணும். அதாவது அப்படியே உணர்வு பூர்வமாக இந்த வடிவத்துல இறைவன், அது உள்ளார அந்த தோட்டத்தில் இருக்கிற இறைவன் என் முன்னால வந்திருக்கின்றார்.
சரி, அவருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும், எதையோ ஒன்றை கொடுக்கின்றீர்கள். இந்த கொடுக்கின்ற செயல் இருக்கிறதுல இறைவன் தான் செய்கின்றான். எந்த பொருளை இங்கிருந்து கொடுக்கணும் அந்த பொருளை அவன்தான் என்னிடத்தில் தந்திருக்கின்றான். இந்த கைகள் மூலமாக அவனே செய்ய வைக்கின்றான். இந்த உணர்வு இல்லைன்னா, ஏன்னா அனைத்தையும் நீங்க பிரம்மமா பார்க்கணும்ல. அனைத்தும் என்ன, உயிர் உள்ளது மட்டுமா? எதுவெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதோ அதுவெல்லாம் அவன்தான். அந்த தோற்றத்தில் இல்லாம அது நெல்லாக இருக்கட்டும், மண் இதா இருக்கட்டும், முள்ளாக இருக்கட்டும், செடிகளா இருக்கட்டும், மரங்கள் எல்லாமே அவன் தான் அந்த தோட்டத்தில் இருக்கிறான். அவங்க அவங்களோட தேவைக்கு அந்தந்த தேவையோ, என்னென்ன விஷயங்கள் இந்த உலகத்துக்கு தேவையோ மனிதர்கள் அந்தந்த வடிவங்கள் எல்லாம் அவன்தான் இருக்கின்றான் என்ற உணர்வோடு நீங்கள் பிற உயிர்களுக்கு செய்கின்ற பொழுது நீங்க உங்க பேர் மட்டும் இல்ல, நீங்க இதை செய்வதை இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு நல் வாய்ப்பாக கருதி எல்லா உயிர்களுக்கும் நீங்க செய்தே ஆக வேண்டும். ஏனென்றால் நீங்கள் மட்டும்தான் இறைவனை அடைகின்ற இல்லை, எல்லா உயிர்களும் அவனோட தோற்றமாக பார்க்கணும். அதனாலதான் நீங்க வள்ளல் பெருமானுடைய இதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு இல்லையா, வாடுகின்ற பயிரை கூட அதை கூட இறைவனாக பார்த்தார், அதை பார்த்து நான் வாடினேன் என்று சொல்லுகின்றார். அப்போ உடனே அதுக்கு போய் சேவை செய்யறாரு. வாடி போயிடுச்சு பயிறு, அதுக்கு தண்ணி வேணும், அதுக்கு தேவை தண்ணீர், தண்ணியை ஊத்து. இறைவா, இந்த வடிவத்திலிருந்து நீ வாடுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியும். அதனாலதான் வாடுகின்ற பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். பசியினால் இளைத்தே வீடுதோறும் இறந்து பசியரா வெற்றரை கண்டு உளம் துடித்தேன். வீடு வீடா போய் சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு வயதான வயசுல காப்பாத்துறதுக்கு கூட இல்லாத இல்லாத வயதான ஜீவன்கள், நிமிந்து கூட நடக்க முடியாத ஜீவன்கள் சாப்பாட்டுக்காக வீடு வீடா போய் அதை பார்க்கிறேன், அதை பார்த்து நான் துடிக்கிறேன். இந்த தேகத்துக்குள்ளார இருக்கிறது அவன். அப்ப அந்த வடிவத்தில் இருந்து அவன்தான் துன்பப்படுகின்றான் என்று அவன் உணர்கின்றான். இந்த உணர்வு இங்க லாஜிக்கெல்லாம் கிடையாது, இதுதான் உணர்வு. இந்த உணர்வுல எந்த ஒரு மனிதன் எல்லா உயிர்களுக்கும் அவன் தொண்டு செய்தே தீர வேண்டும். ஏன்? பிரபஞ்சத்துக்கு எல்லாம் படைச்சது ஒற்றை பொருள். ஆகாயம் வந்தது, பஞ்சபூதங்கள் வந்தது, பஞ்சபூதங்களும் ஒவ்வொன்றும் தோன்றின. அப்போ தோற்றுவித்தவன் ஒருவன், தோற்றுவித்தது எல்லாம் அவனுடைய குழந்தைகள். இவ்வளவுதாங்க லாஜிக். ஒரு தந்தைக்கு பிறக்கின்ற குழந்தைகள் தான் அவங்களுடைய குழந்தைங்க. அதுபோல இந்த பிரபஞ்சத்தை படைத்த உயிருள்ள உயிரற்ற அனைத்துமே அவனுக்கு குழந்தைகள். நீங்க நினைக்கிறீங்க கல்லுன்னு மண்ணுன்னு, இல்ல, மண்ணுல இருந்தா நீங்க வந்தீங்க. அப்ப உங்களை விட பெருமை மிக்கது அந்த மண்ணு அவன் படைத்த அந்த இதுல. அந்த மண் என்ற ஒன்று இல்லைன்னா, பஞ்சபூதங்கள் என்ற ஒன்று இல்லைன்னா உங்களை அவன் வந்து சமைச்சிருக்க முடியாது. ஐந்தையும் ஒன்றாக இணைத்து இந்த உயிர்களை உருவாக்கணும். அப்போ எல்லாமே உங்க கூட பிறந்தவங்க. உண்மையா பொய்யா? இதை நீங்க மறுக்கிறீங்களா?
அந்த பாவனை வந்து மனிதர்களுக்கு எங்க இருக்குதோ அங்கதாங்க பக்தின்ற ஒன்று இருக்குது. அனைத்தையும் இறைவனுடைய தோற்றமாக பார்க்கின்ற, அப்ப கண்ணு முன்னால காணுகின்ற எதெந்த உயிர்கள் எல்லாம் துன்பப்படுகின்றதோ அந்த உயிர்களுக்கெல்லாம் போய், ஆஹா இந்த தோற்றத்துல இருக்கிற அந்த என்னுடைய இறைவன் இந்த தோற்றத்துல என் முன்னால இருக்கிறான், இப்ப நான் எனக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றான் அங்கே சேவை செய்வதற்கு, நன்றி இறைவா, நன்றி, இது போன்ற பல வாய்ப்புகளை எனக்கு தந்து கொண்டே இரு. இதுதாங்க சேவையா என்பதற்கான உண்மை பொருள். இங்க சேவைக்கு பின்னால் இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, படைத்தது அனைத்தையும் உங்களோட கூட பிறந்தவர்கள். நாம வந்து பல பாகுபாடுல ஒவ்வொருத்தரையும் பார்க்கிறோம், இல்லவே இல்லை. சத்தியம் என்ன? உள்ளதனைத்திலும் உள்ளொளியாக ஒளிந்திடும் பிரம்மம், உள்ளதனைத்திலும் அந்த பிரம்மம் தான் இருக்கிறது என்று சொன்னால் அவன் ஒருவன் தான் அனைத்தையும் படைத்திருக்கின்றான். மனிதர்களையும் அவன் தான் படைத்தான், மிருகங்களையும் அவன் தான் படைத்தான் என்று சொன்னால் நீங்க எல்லாருக்குள்ளாரையும் அவன்தான் இருக்கின்றான்ற பொழுது உங்க கண்ணு முன்னால ஒரு சகோதரன் துன்பப்படுகின்ற பொழுது நீங்க விட்டுட்டு போறது தர்மமா? அப்போ சக மனிதர்கள் மட்டுமல்ல, சக உயிர்கள். இன்னைக்கு ஒரு தாவரம் தான் உங்களுக்கு நீங்க வந்திருக்கீங்க, அப்ப தாவரம் உங்களுடைய மூதாதையர். ஒரு விலங்குல தான் நம்ம வந்திருக்கோம், விலங்குகள் அனைத்து நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய ஃபேமிலி. இதுதானே பொருத்தமான ஆன்மீகம், இதுதானே உண்மையான ஆன்மீகம். படைத்தவன் ஒருவன், படைத்தவையெல்லாம் அவனுடைய குழந்தைகள், சந்ததிகள். அப்ப அவர்கள் எல்லாமே நாமெல்லாம் கித் அண்ட் கின்ஸ், நாமெல்லாம் ரிலேஷன்ஸ். அப்ப எந்த உயிரை நீங்க வந்து கொடுமைப்படுத்துவீங்க? துன்பப்படும் போது நீங்க உங்க குழந்தை துன்பப்பட்டா முடியல, பார்க்க முடியல. உங்க ஒரு சகோதரனோ கூட பிறந்தவங்களோ அப்பாவோ அம்மா துன்பப்பட்டா உங்களால தாங்கிக்க முடியல மட்டும் இருந்தா, அப்ப மத்ததெல்லாம் யாரு? அவன் தானே படைச்சான். இந்த எல்லை தான் உண்மையான விரிவாக்கம். இது சேவையின் மூலமாக இந்த விரிவாக்கம் உண்மையிலேயே நடைபெறுகிறது. ஆகவே நிறைய சொல்லலாம், சுருக்கமாக சேவை என்பதையும் நான் உங்களுக்கு சொல்லி முடித்து விட்டேன். இதையெல்லாம் எந்த ஒரு மனிதன் செய்கின்றானோ அவன்தான் பாகவத தர்மத்தை, ஆறாவது அறிவை அவன் பயன்படுத்துகிறான் என்ற அர்த்தம். இது எல்லாமே கரெக்டாக நீங்க தெரிந்து எப்படி செய்யணும், ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுடைய குருவினிடத்திலிருந்து எல்லா போதனைகளுமே கிடைக்கும். ஏன்னா ஒரு சீடனுக்கு குருவினிடத்துல தான் எல்லாம் கிடைக்கும். விவரம் நாம தெரிந்து கொண்டோம், விஷயங்களை பின்னால எல்லாமே தெரிந்து கொள்ளலாம். இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சு அந்த முறைப்படி ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில பிசிக்கல் லைஃப்ல என்னென்ன பண்ணணும், தியானம் பண்றதுக்கு முன்னால என்னென்ன மாதிரி மனப்பக்குவம் வேண்டும், இதெல்லாம் பின்பற்றுகின்ற பொழுது நிச்சயமாக அதனுடைய விளைவு தத்து ஸ்திதி என்று சொன்னால், தத்து என்றால் அது, ஸ்திதி என்றால் அந்த நிலை, the state of அதாவது அந்த அதுவாக மாறுகின்ற நிலை, நீங்கள் அவனாக மாறிவிடுவீர்கள். அதுதான் தத்து ஸ்திதி என்பது. அது வந்து ரிசல்ட். ஆனா இந்த மூன்றை நீங்க கட்டாயமா செஞ்சாகணும். தேவையெல்லாம் நீங்க விடவே முடியாது. காக்கைக்கு குருவிக்கும் எதற்கு வேணாலும். இது சம்மரா ஒரு பா பானையிலையோ இதுலயோ போய் தண்ணி வைங்க. உங்களுக்கு தெரியாம பல இது வந்து தண்ணி நம்ம வீட்டுல இருந்து குடிப்போம். இப்படி எதெல்லாம் தோணுதோ, அதாவது இயல்வது கரவேல், உங்க சக்திக்கு உங்க எவ்வளவு வந்து உங்களால் ஒதுக்க முடியுமோ அதுதான், அவ்வளவுதான். அதுக்கு மேல எதுவும் அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களும் உயிர் வாழணும். ஆனா உங்களுக்கு மேல என்ன செய்ய முடியுமோ அதை அதை தான் கரவேல், இயல்வது கரவேல். உங்களால் முடிந்ததை நீங்க வந்து செய்யாம விட்டுடாதீங்க, மறைக்காதீங்க. இவ்வளவுதான் என் சேவை என்பது. ஆனா அது அதுவும் இறைவன், இதுவும் இறைவன், கொடுக்கின்றதும் இறைவன் என்பதுதான் இதற்கு பின்னால் இருக்கிற தத்துவமாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மையிலேயே இறைவனை நாடுவதற்கு ஆறாவது அறிவு என்பது. இப்படியெல்லாம் உணர்வதுதான் ஆறாவது அறிவு. இந்த இதோட நாம இன்றைய வகுப்பை நாம முடித்துக் கொள்ளலாம். அதிக நேரம் எடுத்துக்க விரும்பல. ஏதேனும் கேள்விகள் இருந்தா வேணா கேட்டுங்க. ஏன்னா அந்த சேவை பற்றி ஏதேனும் கேள்விகள் உங்களுக்கு வரலாம். தைரியமா கேளுங்க, தயங்காமல் கேளுங்கள். ஆக மொத்தத்துல இறைவனை அடைவதற்கான ஒரே வழி தவம்தான். அதுதான் இந்த சிற்றறிவை பேரறிவாக இணைக்கும். இதுதான் இந்த யோகா என்பது. யோகா என்றால் இணைதல். இந்த ஜீவன் பரம ஜீவனோடு.